Hello friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான promo என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம காவேரியும் விஜயும் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கில் ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணி தருவீங்க. இங்கே காவேரி வந்து செக்கப் போகிறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சாரதா இருந்துட்டு, ஏ காவேரி, எல்லா செலவையும் நீ வாங்கிட்டு வந்துடுவல, ஒத்தாலாக சமாளிச்சுக்குவியாடி, இல்லை நானும் உன் கூட வரவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைம்மா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செக்கப்புக்காக ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க. மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே வராங்க, விஜய் கூட வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், ஆனால் அதுக்கான சுச்சுவேஷன் எதுவுமே அமையலையே, அவர் நம்ம கூட வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு நிறைய பிரச்சனை வரும், இருக்கட்டும், இன்னொரு டைம் செக்கப்புக்கு கண்டிப்பாக நம்ம கூட விஜய் வருவார் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே வராங்க. அது அப்போ தான் இங்கே நம்ம காவேரி வந்து மனசில் நினைக்கிறப்ப தான் வயிற்றுல அவங்க குழந்தை வந்து லைட்டாக அசைகிற மாதிரி தெரியுது. என்னடா பாப்பா, அப்பாவை பற்றி பேசுனதும் உனக்கு புரியுதா? நான் பேசுகிறது எல்லாத்தையுமே நீ ஃபீல் பண்ணுறியா? அப்பா நம்ம கூட வரலன்னு சொல்லிட்டு உனக்கு கவலையே இருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வயிற்றுல நம்ம அதாவது காவேரியோட குழந்தை வந்து அசையுது. இதை பார்த்து நம்ம காவேரி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. என்னடா பாப்பா, நான் பேசுறதுக்கு எல்லாத்துக்குமே நீ ரிப்ளை பண்ணுறியா? ஐயோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த மாதிரி டைமில் உன் அப்பா உன் கூட இருந்திருந்தாலும் சூப்பராக இருந்திருக்கும். சரி சரி, நீ கவலையே படாத, கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் செக்கப் வரப்போ கண்டிப்பாக அப்பா வந்து நம்ம கூட வருவார். நீ அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு கவலைப்படாத, அப்பா இல்லைனாலும் பரவாயில்ல, நான் அப்பா பேசுனதை உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் அவர் வந்து பேசி வாய்ஸ் நோட் அனுப்பியிருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணி காட்டுறாங்க. என்னடா தங்கம், அப்பா உன் கூடவே இருக்க மாதிரி ஃபீல் ஆகுதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கூட பேசிட்டு உட்காந்துருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம காவேரி பற்றியே தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம விஜய். காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. என்ன காவேரி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுவாங்க இன்னைக்கு செக்கப் இருக்குது, கங்கா அக்காவுமே செக்கப்புக்கு போனாங்க, நானும் தனியாகவே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன காவேரி செக்கப்னு என்கிட்ட சொல்லவே இல்லை, சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும், எப்படிங்க நீங்கள் வர முடியும், நீங்கள் தான் இப்போது யாருக்கும் தெரியாமல் தலைமறைவாக இருக்கீங்க, என் கூட நீங்கள் ஹாஸ்பிட்டல் வந்தீங்க அப்படின்னா போலீஸ் பார்த்து ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்னங்க பண்ண முடியும், நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வேணால் என் கூட செக்கப் வருவீங்க, நான் பாப்பாவை சமாதானப்படுத்திட்டேங்க, அதுவும் இல்லாமல் உங்களை பற்றி பேசினாவே பாப்பா அசைறா, ரொம்பவே சூப்பராக இருந்தது தெரியுமா, நான் பேசுகிறதுக்கு எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுறாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே சந்தோஷமாக சொல்கிறாங்க. இது கேட்டதுமே நம்ம விஜய்க்கும் பயங்கர சந்தோஷம். இங்கே பாரு காவேரி, நான் உடனே உன்னையும் பாப்பாவையும் பார்க்கணும் போல் ஆசையாக இருக்குடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க வேண்டவே வேண்டாம், நீங்கள் இப்போதைக்கு அங்கே இருக்கிறது தான் உங்களுக்கு சேஃப்டி, வேணா நான் அங்கேயே வேணால் உங்களை பார்க்கறதுக்காக நான் வரேன், ஆனால் நீங்கள் அவசரப்பட்டு இங்கேருந்து வந்துட போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, நான் செக்கப் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கால் பண்ணுறேன், நீங்கள் சேஃப்டியாக இருங்க, சாப்பிடுங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பாப்பா கூட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நர்ஸ் வந்து காவேரி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நான் தாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு நிற்கிறாங்க. ஏங்க உங்கள் ஹஸ்பண்டை நீங்கள் கூட்டிகிட்டு வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பக்கம் அக்கெல்லாம் பார்க்குறாங்க. வந்துக்கிறவங்க எல்லா, அதாவது ப்ரெக்னென்சிகள் எல்லாருமே கூடவே அவங்க ஹஸ்பண்டுமே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் பார்த்ததுமே நம்ம காவேரிக்கு ஆசையாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்மளோட சுச்சுவேஷன் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் நர்ஸ் வந்து திரும்பவும் கேட்குறாங்க, என்னங்க உங்களுக்கு காது கேட்கலையா, உங்கள் ஹஸ்பண்ட் உங்கள் கூட வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு பேச வராங்க. அதுக்குள்ளவே பின்னாடி இருந்து இதோ வந்துட்டேன், காவேரியோட ஹஸ்பண்ட் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்க்கை ஓப்பன் பண்ணிட்டு காட்டுறாங்க. உடனே நர்ஸ் இருந்துட்டு, என்னங்க தனித்தனியாக வந்தீங்களா, சரி எப்படியோ ஒன்று உங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டாரு, ஓகே தான், நீங்கள் தான் இப்போது டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நர்ஸ் வந்து போயிடுறாங்க. எங்கள் விஜயை பார்த்ததுமே நம்ம காவேரிக்கு பயங்கர சந்தோஷம். ஓடி போயிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. விஜய் நீங்கள் வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஆனாலும் நீங்கள் வரக்கூடாதுன்னு தான் நான் நினச்சேன். நீங்கள் வெளியில் நடமாட்டிக்கிட்டு இருக்கிறப்ப யாராச்சும் பார்த்து இதனால் ஏதாவது பிரச்சனை வந்துடும் இல்லைங்க, எதுக்காகங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பார், நான் ஃபுல் சேஃப்டியோடு தான் வந்திருக்கேன், என்ன யாருன்னு யாருக்குமே அடையாளம் தெரியாது, அந்த அளவுக்கு கவர் பண்ணிக்கிட்டு தான் வந்திருக்கேன், நீ கவலையே படாத, என் குழந்தைய ஸ்கேனில் பார்க்கணுன்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை இருக்காதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. தாராளமாக பார்க்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி வா நம்ம போயிட்டு டாக்டரை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரியும் டாக்டரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. என்ன காவேரி எப்படி இருக்கீங்க, பேபியோட மூமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, அவங்க அடிக்கடிக்கு அவங்க கூட பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், புரியல டாக்டர் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது இல்லைம்மா அவங்க குட்டி குட்டி சேட்டையெல்லாம் பண்ணுவாங்க, வயிற்றுல இருக்கிறப்ப சில டைமில் நீங்கள் தூங்குறப்ப தான் அவங்க நல்லா எட்டி எட்டி உதைப்பாங்க, அந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணுறாங்களான்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவெல்லாம் நல்லாவே பேசுகிறாங்க, நான் ஏதாவது பேசினேன் அப்படின்னா அதுக்கு ரிப்ளைவும் பண்ணுறாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க. அப்போது குழந்த ரொம்பவே துரு துருன்னு ஆரோக்கியமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க ரொம்ப நல்லா துரு துருன்னு தான் இருக்கா, அடிக்கடிக்கு என்னை எட்டி எட்டி உதைக்கிறா, அவள் வெளியே வரட்டும் அதுக்கப்புறம் அவ கூட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, சரி காவேரி நம்ம டாக்டர்கிட்ட வந்திருக்கோம், பேசு, அதுக்கடுத்தது நம்ம ஸ்கேனில் பாப்பாவை பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம விஜய் வந்து ரொம்பவே ஆர்வமாக கேட்குறாங்க. எங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம பாப்பாவை கண்டிப்பாக பார்க்க தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டாக்டர் வந்து நம்ம காவேரி வயிற்றை வந்து ஸ்கேன் பண்ணுறாங்க. குழந்தை வந்து அழகாக கம்ப்யூட்டரில் தெரியுது. அதை பார்த்ததுமே விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். அப்படியே சந்தோஷத்தில் அவங்க கண்ணில் இருந்து தண்ணியெல்லாம் வந்துடுது. காவேரி நம்ம குழந்தை அங்கே பார்த்தியா அழகாக தெரியுது, பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது காவேரி. எப்படியோ இதை பார்க்க எனக்கு கொடுத்து வச்சிருக்காதோ என்னவோ நினச்சேன், எப்படியோ நான் என் குழந்தைய பார்த்துட்டேன். நீ தான் வரவேண்டாம் வரவேண்டான்னு சொல்லிக்கிட்டே இருந்த, நான் வராமல் இருந்திருந்தா இந்த அழகான மூமெண்ட்டை நான் மிஸ் பண்ணியிருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு, ஆமாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஸ்கேன் பண்ணுறப்போ நீங்களும் என் பக்கத்துலேயே இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் ஆசைப்பட்டேங்க, அது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து வெளியே இருக்காங்க. அப்போது வந்து நம்ம காவேரியும் விஜயும் வந்து பேசுகிறாங்க.
குழந்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கவும், ரொம்ப சூப்பராக ஆரோக்கியமாக துரு துருன்னு வளர்ந்துக்கிட்டு இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் சொன்ன மாதிரி நீங்கள் டேப்லெட் எல்லாம் டைமுக்கு சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா ஹெல்த்தியாக எனர்ஜியாக வளரும் குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் காவேரியும் விஜயும் வெளியே போகிறதுக்காக வராங்க. அப்போது போலீஸ் வந்து வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. போலீஸை பார்த்ததுமே நம்ம காவேரி வந்து விஜயோட கையை பிடிச்சி பக்கமாக கூட்டிகிட்டு போயிடுறாங்க. எங்க அங்கே போலீஸ் நின்றுக்கிட்டு இருக்காங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம காவேரி ரொம்பவே பதட்டப்படுறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, பதட்டப்படாத, நான் பார்த்துக்கிறேன் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே சமயம் நான் என்ன தப்பு பண்ணேன், நான் எதுக்காக மறையணும் மறைஞ்சிருக்கணும்னு எனக்கு அடிக்கடிக்கு தோணிக்கிட்டே இருக்குது, அவங்க என்னை பார்த்தாலுமே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரி வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. இல்லைங்க நீங்கள் அப்படி சொல்லவே சொல்லாதீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு ஜெயிலில் போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை என்னால் தாங்கிக்கவே முடியாது. வெண்ணிலா விஷயத்தில் ஏதோ ஒரு குழப்பம் நடந்திருக்கு, அதை நான் கண்டுபிடிக்கிறேன். அதுக்கு மிச்சம் வெண்ணிலா சீக்கிரமாகவே உயிர் பொழைச்சி வந்துட்டாங்க, திரும்ப பழைய நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் எதுவுமே அதாவது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. பசுபதியால் தான் வெண்ணிலாவுக்கு ஏதோ ஒன்று நடந்திருக்குன்னு எனக்கு அடிக்கடிக்கு தோணிக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அந்த பசுபதியை நான் பார்த்து பேசுகிறேன், அவனை உண்டுலன்னு பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து போலீஸ் வந்து போயிடுறாங்க. போலீஸ் போனதுமே நம்ம காவேரியும் விஜயும் காருக்குள்ளே ஏறி போயிடுறாங்க. போகிறப்போ பேசிக்கிட்டே போகிறாங்க நம்ம காவேரி. ஏங்க எனக்கு இன்றைக்கி ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குங்க. நான் நினச்ச விஷயமே எது தெரியுமா, ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்ட் ஆனதுமே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு ஆசை ஆசையாக ஃபோன் பண்ணேன். ஆனால் அப்போ தான் வெண்ணிலாவுக்கு பழைய ஞாபகம் எல்லாமே வந்தது. அப்போது நீங்கள் வெண்ணிலாவை கேர் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. அதுக்கப்புறம் கங்காக்கா ப்ரெக்னென்ட் ஆனாங்க. கங்காக்காவை வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே எப்படி தெரியுமா பார்த்துக்கிட்டாங்க. அப்படியே அதை பார்க்கவே எனக்கும் அந்த மாதிரி இருக்கணும், என்னையும் எல்லாருமே கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்தது. குமரன் மாமா அடிக்கடிக்கு பக்கத்துலேயே உட்காந்து ஒவ்வொன்றா அதாவது சாப்பிட சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஜூஸ் போட்டு கொண்டு வருவாங்க. கங்காக்காவும் அவ்வளோ நல்லா பார்த்துப்பாரு குமரன் மாமா. அதே மாதிரி எனக்கும் நடக்கணும்னு ஆசையாக இருந்தது. அதுவும் அக்காவை எந்த வேலையுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதில் கூட எனக்கு பிரச்சனை இல்லை தாங்க, இருந்தாலும் ஒரு சின்ன ஆசை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் குமரன் மாமாவும் கங்கா அக்காவும் செக்கப்புக்கெல்லாம் போவாங்க. கூடவே குமரன் மாமாவும் கங்கா அக்கா கூட போவாங்களா, அதை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், நீங்களும் என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் 2 டைம் நான் செக்கப்புக்கு வந்தேன். அப்போ எல்லாமே நீங்கள் இல்லாமல் நான் தனியாக தான் வந்தேன். டாக்டர் கூட திட்டினாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் கூட தான் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போது நான் எதிர்பார்க்காமே இவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு. குழந்தைய நான் கண்ணால் முதல் முதல் பார்க்குறப்போ நீங்கள் என் பக்கத்தில் இருந்தீங்க பாருங்கள், அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
கூடிய சீக்கிரமே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு அம்மாவோட மனசு மாறி அம்மாவே நம்ம ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கணுங்க. வெண்ணிலாவுமே உயிர் பொழைச்சி வந்துடணும், அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம அமைச்சு கொடுத்துடணும், இப்படியெல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆசையாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார் காவேரி, ஏதாவது ஆசை வச்சு அது நடக்கலை அப்படின்னா குழந்தைக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. நீ எது மேலேயுமே ஆசைப்படாத. அப்படி ஆசைப்பட்ட அப்படின்னா அது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு ஆசைப்படு. நீ ஆசைப்படுறது எல்லாமே நடந்தே ஆகணும், அப்போ தான் நம்ம குழந்தை ரொம்ப சேஃப்டியாகவும் நல்லாவும் வளரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, சரிங்க அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் அவ்வளோவா எதுக்கும் ஆசைப்பட மாட்டேன், நீங்கள் என் கூட இருக்கணுன்றது மட்டும்தான் என் ஆசையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க. காவேரி நீ கவலையே படாத, இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீ எனக்கு வேணவே வேணாடா அப்படின்னு சொல்லி நீ துரத்தி அடித்தாலும் நான் உன் கூடவே தான் இருப்பேன். நீ தாண்டி என் உலகம். அதுக்கப்புறம் நம்ம குழந்த, நம்ம மட்டும் இந்த உலகத்தில் தனியாக வாழணும்னு ஆசையாக இருக்குடி காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தனியாக எப்படிங்க நம்ம மூணு பேர் மட்டும் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லடி அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் வீட்லேயே அதுக்கு அதாவது காவேரி அவங்க வீட்டு வாசல்லையே நம்ம விஜய் வந்து காவேரியை ட்ராப் பண்ணிவிட்டு ட்ராப் பண்ணுறாங்க. காவேரி சேஃப்டியாக இரு, நல்லா சாப்பிடு சரியா, டாக்டர் கொடுத்த டேப்லெட் எல்லாமே டைமுக்கு டைம் போடணும் ஓகே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஃபஸ்ட்டு சேஃப்டியாக இருங்க. இந்த வெண்ணிலா அவங்க மாமா எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பசுபதியை பார்த்துமே பேசணும், ஏன்னா அவன்கிட்ட தான் ஏதோ ஒரு சதி வேலை இருக்குது. அவனை நாலு அடி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா உண்மையுமே கக்கிடுவான். எனக்கு என்னமோ அவனால தான் வெண்ணிலாவுக்கு ஏதோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. வெண்ணிலா இருக்கிற காரணம் இப்படி இருக்கிற நிலைமைக்கு காரணமே இந்த பசுபதியாக இருக்குவானோன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, அதை இதை நினச்சி நீ குழப்பிக்காத, நான் எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. காவேரியுமே வீட்டுக்குள்ளே வராங்க. காவேரி பார்த்ததுமே இங்கே சாரதா இருந்துட்டு, என்ன காவேரி போன வேலை முடிஞ்சதா, எல்லா பொருளுமே வாங்கிட்டல்ல, ஒன்று கூட மிஸ் பண்ணாமல், அம்மா இவ்வளோ சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னடி ஓகே தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஓகே தாம்மா எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ எதை நினச்சி கவலைப்படாதம்மா, அப்புறம் பிஸ்னஸ் நம்மளது ரொம்பவே நல்லபடியாக டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. காவேரிக்கு ஒரு மாதிரி டயர்டாகவே இருக்குது. அதுக்கப்புறம் ரூம்குள்ளே போயிட்டு ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திரும்ப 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 பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு நம்ம காவேரிக்கு தோணிக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கங்காவுமே ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துடுறாங்க. சாரதாவும் நம்ம பாட்டிமா இங்கே குமரனோட அம்மா வந்து எப்படி இருக்குது குழந்தை, டாக்டர் என்ன சொன்னாங்க, குழந்தை நல்லபடியாக இருக்குல்ல, நல்ல ஆரோக்கியமாக வளருதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ நல்லா தான் இருக்கு அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நீ அந்த காவேரி நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்த, அழுதுகிட்டே இருந்த, அதனால் குழந்தைக்கு ஏதாவது ஒன்று கணக்கு ஒன்று ஆகிடுதுன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பாட்டிமா இருந்துட்டு, ஏ சாந்தி வாயை கழுவுடி, என்னடி பேச்சு பேசுகிற, இல்லை நான் நடக்கிறத தானே சொல்கிறேன், இவ பாட்டுக்கு எப்போ பாரு அந்த காவேரியை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கா, இவ நினச்சி அழுது புலம்புறதுனால அந்த காவேரியோட வாழ்க்கை மாறிடுவா போகுது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி நக்கலாக பேசுகிறாங்க. இங்கே பாருடி உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மாவே இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி பாட்டிமா திட்டிக்கிட்டு இருக்காங்க. கங்கா வந்து உட்காடுறாங்க. அப்போ தான் இங்கே காவேரி வந்து கங்கா வந்த விஷயம் தெரிஞ்சதும் ஓடி வந்து, அக்கா குழந்தை எப்படிக்கா இருக்குது, டாக்டர் என்னக்கா சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா தானே இருக்குது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு கங்கா கூட வகை வகையாக பலகாரம் சுட்டு போட்டு ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. இந்த காவேரி பிரச்சனை, இந்த வெண்ணிலா பண்ண பிரச்சனையில் எதுவுமே ஞாபகத்துக்கு இல்லை. சரி இரு, இன்னைக்கு ஏதாவது உளுந்த வடை, கொழுக்கட்டை அது இதுன்னு எதனா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து அதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம வெண்ணிலாவுக்கு கான்ஷியஸ் வந்துருச்சு, அவங்க ஓரளவுக்கு க்யூர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து காவேரிக்கு கால் வருது. காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷம். என்னங்க சொல்கிறீங்க, அப்போது வெண்ணிலா அதாவது பழைய நிலைமைக்கு வந்துட்டாங்களா, அவங்க உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ்கிட்ட கேட்கவும், நர்ஸ் இருந்துட்டு அவங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை, நீங்கள் உடனே கிளம்பி வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது உடனே வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாரதா இருந்துட்டு, ஏ காவேரி யாருடி அது, எங்கடி போகிற இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அது வந்துமா வெண்ணிலாவை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவளை எதுக்காகடி நீ பார்க்க போகிற, அவள் தான் உனக்கு வெச்சாலே வெடி, அதெல்லாம் நீ மறந்து போயிட்டியா, நம்ம குடும்பத்தவே சந்தி சிதிக்க வச்சா, ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு அவமானத்தை சந்திச்சுக்கிட்டே இருந்தோம், அவளால் நீ பட்டதெல்லாம் போதும், திரும்பவும் அவகிட்டே போய் நிற்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ அம்மா, இப்போ வெண்ணிலா உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க நிலைமையில இருக்கா, இப்போ எப்படிம்மா நான் என்னால் போகாமல் இருக்க முடியும், நான் போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன், வெண்ணிலாவுக்கு கான்ஷியஸ் எல்லாமே வந்துருச்சான், உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லைன்னு சொல்லி நர்ஸ் சொன்னாங்க, உடனே என்னை கிளம்பி வர சொல்லியிருக்காங்க, நான் போயிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாரதா இருந்துட்டு, நீ எவ்வளோ தான் பட்டாலும் திருந்தவே மாட்டே அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சாரதா எப்படி ஒன்று திட்டிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு காவேரி வந்து கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. இங்கே வந்ததுமே டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, வெண்ணிலாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, அவங்க க்யூர் ஆகிட்டு வந்துடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் கவலையே படாதீங்க, நாங்களுமே ஒரு பயத்தோடு தான் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், உயிர் பொழைப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு, ஏன்னா தலையில் அடிபட்டிருக்கிறதுனால கொஞ்சம் எல்லாருக்குமே பதட்டம் தான், நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணோம். இப்போது அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அதாவது இப்போது வெண்ணிலா வந்து க்யூர் ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம், உயிர் பொழைச்சிட்டாங்க, உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி வந்து பயங்கர சந்தோஷம். இப்போது நான் வெண்ணிலாவை பார்க்கலாமா டாக்டர் அப்படின்னு சொல்லி கேட்கவும், போயிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி வந்து வெண்ணிலாவை பார்த்து பேசுறதுக்காக வராங்க. உடனே வெண்ணிலாவோட தலையை, அதாவது முகத்தெல்லாம் அப்படியே டச் பண்ணி பார்க்குறாங்க. வெண்ணிலா, உனக்கு இப்படி ஆகும்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. நீயா தற்கொலை பண்ணிக்கிட்டியா, இல்லை உனக்கு ஏதாவது ஒரு சூழ்ச்சி நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார் வெண்ணிலா, எப்பவுமே நான் உன்னை எதிரியெல்லாம் பார்த்ததே கிடையாது. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் வெண்ணிலா. நீயும் ஒரு பொண்ணு தானே, உன்னுடைய மனசும் எனக்கு என்னன்னு தெரியும். விஜயை நீ உயிருக்கு உயிராக லவ் பண்ணிட்ட, விஜயை மறக்க முடியல. அதனால தான் நீ அந்த பசுபதி வந்து உன்னையும் விஜயும் ஒன்று சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு சும்மா சொல்லியிருக்கான். அவன் பேச்சை நம்பின்னு நீ அவன் கூட இருந்த, அவன் தான் உன்னை ஏதோ பண்ணியிருக்கணும் எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. பசுபதி தான் ஏதோ பெரிய சதி வேலையை பண்ணியிருக்கான் பாவி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே, பசுபதி பேச்சை எடுத்ததுமேங்க நம்ம வெண்ணிலாவுக்கு அப்படியே கை கால்லாம் அசையுது, கண்ணிலெல்லாம் தண்ணி வருது, அப்படியே அழுகுறாங்க அவங்க. இது எல்லாத்தையுமே நம்ம காவேரி வந்து நோட் பண்ணுறாங்க. வெண்ணிலா, பசுபதி அவனை பற்றி பேசுனதுலேருந்து தான் உனக்கு கை கால்லாம் அசையுது, அப்போது பசுபதி தான் உன்னை ஏதோ பண்ணியிருக்கான் ஆமாம் தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே கையை கால்லாம் அசைக்கிறாங்க. அப்போது அவனால தான் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையே நடந்திருக்கு, அவன் தான் உன்னை ஏதோ பண்ணியிருக்கணும், நீ கவலைப்படாத வெண்ணிலா, நீ உயிர் பொழைச்சி வா, அதுக்கப்புறம் அந்த பசுபதிக்கு இருக்க ஆப்பு. அது மட்டும் இல்லாமல் உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை நான் அமைச்சு வைக்கிறேன். விஜயுமே பாவம், எனக்கும் அவருக்கும் கல்யாணம் நடந்துருச்சு, அதை நீ புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும் வெண்ணிலா. அது மட்டும் இல்லாமல் யார்கிட்டையுமே சொல்லாத உண்மையை உன்கிட்ட சொல்கிறேன். நான் இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பத்திக் பண்ணியெல்லாம் விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு நான் ஒரு நாளுமே நினச்சதே கிடையாது வெண்ணிலா. விஜயோட விருப்பம் என்னவா இருக்கும், விஜய்க்கு எது விருப்பமோ அதுவே அவர் பண்ணட்டும். இப்போது விஜய்க்கு உன்னை தான் பிடிச்சிருக்கு, விஜய் வந்து உன் கூட தான் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி நினச்சாரு அப்படின்னா கூட நான் கண்டிப்பாக விட்டு விலகிறதுக்கு தயாராக தான் இருக்கேன் வெண்ணிலா. அவருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னா நான் இப்போ கூட நினைக்கிறேன். குழந்தைய வச்சு சிம்பத்திக் பண்ணணும், பண்ணி விஜய் கூட ஒன்று சேர்ந்துடணும், உன் வாழ்க்கையை கெடுக்கணும்னாலாம் நான் நினைக்கவே இல்லை வெண்ணிலா. விஜய்க்கு என்ன தான் பிடிச்சிருக்கு, அவரை நான் கட்டாயமும் படுத்தலை, நான் எந்த ஒரு பிளாக் மெயிலும் பண்ணலை. அதை நீ புரிஞ்சுக்கணும் வெண்ணிலா. ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் நீயும் விஜயும் பிரிஞ்சிட்டீங்க, ஆனால் அந்த கடவுள் என்னையும் விஜயும் ஒன்று சேர்த்து வச்சுட்டாரு. இப்படியெல்லாம் நடக்கணும்னு இருந்திருக்கு, அதனால நம்ம என்ன பண்ண முடியும்? இதை எல்லாத்தையுமே நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும் வெண்ணிலா. சரி வெண்ணிலா, யாருக்குமே தெரியாது நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், இதை நினச்சி நீ சந்தோஷப்படுவோன்னு தான் நினைக்கிறேன். எல்லாத்தையும் நீ புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா கண்டிப்பாக நீ என் பக்கம் தான் நிற்குவ வெண்ணிலா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்போவும் நம்ம வெண்ணிலா வந்து கையை கால்லாம் அசைக்கிறாங்க. இவங்க கையை காலை அசைக்கிறத பார்த்துட்டு பயங்கர சந்தோஷம் நம்ம காவேரிக்கு. அதுக்கப்புறம் டாக்டரை வந்து கூட்டிகிட்டு வராங்க.
டாக்டர், வெண்ணிலா நான் பேச பேச அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க, கண்ணிலலாம் தண்ணி வருது, கை கால்லாம் அசைக்கிறாங்க, உடம்பெல்லாம் ஷேக் பண்ணுறாங்க, எனக்கு என்னமோ அவங்க ஏதோ சொல்ல வராங்கன்னு தோணுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டாக்டர் இருந்துட்டு இங்கே பாருங்கள், இது ரொம்பவே நல்ல ஒரு அறிகுறி தான், கண்டிப்பாக அவங்க ஈவினிங்குள்ளவே எந்திரிச்சு உட்காந்துருவாங்க, பேசவும் ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே காவேரிக்கு பயங்கர சந்தோஷம். என்ன சொல்கிறதுனே அவங்களுக்கு தெரியல. டாக்டர் என்ன சொல்கிறீங்க, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி பயங்கர சந்தோஷத்தோடு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் நீங்கள் தான் எல்லாத்துக்கும் காரணமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க. எங்கள் டாக்டர் இருந்துட்டு இங்கே பாருமா, இது எல்லாமே எங்களோட கடமை, இது எல்லாத்தையும் நாங்கள் தானே பார்க்கணும். ஒரு பேஷண்ட் வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்கள காப்பாற்றணும்னு இருக்கோ அதை தான் நாங்கள் மொதல் வேலையாக பண்ணுவோம். இதுக்கு எதுக்குமா நீ நன்றியெல்லாம் சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய்க்கு வந்து இந்த விஷயத்த சொல்லி ஆகணும் அப்படின்றதுக்காக விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் விஜய் ஃபோன் அட்டன் பண்ணுறதில்ல. விஜய் வந்து இங்கே பசுபதியை பார்த்து பேசுறதுக்காக போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம குமரனும் நிவினும் விஜயை பார்த்து பேசுறதுக்காக வராங்க. இங்கே குமரன் இருந்துட்டு என்ன ப்ரோ, ஏதோ பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியுது, வெண்ணிலா வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கான்னு சொல்லிட்டு காவேரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னதான் பிரச்சனை, வெண்ணிலாவே தற்கொலை பண்ணிக்கிட்டாளா இல்லை அந்த பசுபதி ஏதாவது பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே விஜய் சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ இந்த பசுபதி மேலே தான் டவுட்டாக இருக்குது, பசுபதி தான் ஏதோ வெண்ணிலாவை பண்ணியிருக்கணும். வெண்ணிலாவை நான் போலீஸ் ஸ்டேஷனில் லாஸ்ட்டாக பார்க்குறப்போ கூட அவள் வந்து எங்கள் முன்னாடி வாழ்ந்து காட்டணுன்ற மாதிரி தான் ரொம்ப தைரியமாகவே இருந்தா. ஆனால் கண்டிப்பாக தற்கொலை முயற்சி பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது, காவேரி தான் ஏதாவது பண்ணுவான் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போது அவள் உயிருக்கு ஆபத்தான நிலையில இருக்கானா அதெல்லாம் என்னால் யோசித்து கூட பார்க்க முடியல. இந்த பசுபதி தான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜயுமே சொல்கிறாங்க. நிவின் இருந்துட்டு இங்கே பாருங்கள், ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக என்கிட்ட நீங்கள் தாராளமாக கேட்கலாம், என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவினுமே சொல்கிறாங்க. கண்டிப்பாங்க, இப்போது நான் இந்த பசுபதி தேடி தான் போகிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட வந்தால் ரொம்ப சேஃப்டியாக தான் இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய், குமாரன், நம்ம நிவின் மூணு பேருமே பசுபதி தேடி போகிறாங்க. ஒரு வழியாக பசுபதி தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. பசுபதிக்கு பயங்கரமாக அடி கொடுக்குறாங்க நம்ம விஜய். டேய் வெண்ணிலாவுக்கு என்னடா ஆச்சு, வெண்ணிலாவை நீ தான் ஏதோ பண்ணியிருக்க, இது எங்களுக்கு நல்லாவே தெரியும், வெண்ணிலா உயிர் பொழைச்சி வரட்டும், அதுக்கப்புறம் உனக்கு இருக்கு ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. பயங்கரமாக அடிக்கிறாங்க. ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் நம்ம காவேரி கிட்டேருந்து ஃபோன் வருது. காவேரி ஃபோன் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஏன் காவேரி என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க எந்த பிரச்சனையும் இல்லை, வெண்ணிலா உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லையா, இப்போது அவள் க்யூர் ஆகிடுவா, ஈவினிங்குள்ளே எழுந்து உட்காந்து நல்லா பேசுவான்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பயங்கர சந்தோஷம் நம்ம விஜய்க்கு. என்ன சொல்கிற காவேரி, நீ சொல்கிறது எல்லாமே உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆமாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி சரி நீ வெண்ணிலாவை பத்திரமா பார்த்துக்கோ, நான் இந்த பசுபதி கிட்ட தான் பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வெண்ணிலா வந்து எந்திரிச்சு உட்காந்து காவேரி காவேரின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இப்போ பின்னாடி திரும்பி பார்த்தா நம்ம வெண்ணிலா வந்து எந்திரிச்சு உட்காந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்ததுமே காவேரிக்கு பயங்கர சந்தோஷம். ஏங்க வெண்ணிலா பேசுகிறாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து விஜய் கிட்ட ஃபோனில் சொல்கிறாங்க. விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். விஜயுமே லைன்லேயே இருக்காங்க. காவேரி இருந்துட்டு, ஏ வெண்ணிலா உனக்கு சரியாயிடுச்சுல்ல, ஆமாம் உனக்கு என்ன தான் நடந்துச்சு, எதுக்காக நீ தற்கொலை பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம வெண்ணிலா வந்து மெதுவாக பேச முடியாமல் பேசுகிறாங்க. அது வந்து காவேரி, நான் தற்கொலையெல்லாம் பண்ணிக்கலை, எனக்கு நடந்தது பெரிய சதி. இந்த பசுபதியை நான் போயிட்டு ஷர்ட்டை பிடிச்சி என்னை எதுக்காகடா நான் ஏமாத்தினேன், என்னையும் விஜயும் ஒன்று சேர்த்து வைக்கிறேன்னு தானே சொன்னேன், ஆனால் என்னென்னமோ பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நான் பசுபதியை கேட்டுக்கிட்டு இருந்தேன், அப்போ தான் மாடியிலேருந்து அந்த பசுபதியை என்னை தள்ளி விட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜயும் நம்ம காவேரியும் லைனில் தான் இருக்காங்க. நம்ம விஜய் காவேரியும் விஜயும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அப்போவே நினச்சேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜயுமே நினைக்கிறாங்க. ஐயோ அந்த பசுபதி தான் இப்படி பண்ணானா, அவனை உண்டுலன்னு பண்ண போகிறேன். இங்கே பார்வை நீலா, அந்த பசுபதியும் ராகினியும் நம்பாத, அவங்களுக்கு ஒரு காரியம் நடக்கணுன்றதுக்காக தான் உன்னை ட்ரம் கார்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி காவேரி, நீ வெண்ணிலாவை பத்திரமா பார்த்துக்கோ, நீ வெண்ணிலா கூடவே இரு, இந்த பசுபதியை நான் உண்டுலன்னு பண்ண போகிறேன், இப்போது நான் போலீஸ்கிட்டே இவனை பிடிச்சி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் வெண்ணிலாவை நீ தான் மாடியிலேருந்து தள்ளிவிட்டியாடா, உன்னால தான் இப்போது வெண்ணிலா உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தாளா, இப்போ வெண்ணிலா உயிர் பொழைச்சிட்டா, இப்போது அவ வாயாலே நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், நீ தான் மாடியிலேருந்து தள்ளி விட்டேன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பசுபதிக்கு கதி கலங்குது. உடனே விஜய் வந்து அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. உடனே நிவினும் குமரனும் இங்கே பசுபதி கையை பிடிச்சி கட்டி போட்டுடுறாங்க. டேய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, வெண்ணிலாவே அவள் வாயால் உண்மையை சொல்லிட்டா, இப்போது நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. இப்படி வெண்ணிலா விஷயம் சொன்னதையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நேராக போலீஸ் வந்து பசுபதி வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நம்ம விஜயுமே டைரெக்டாக இங்கே வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக வந்துடுறாங்க. நம்ம நிவின், விஜய், குமரன் இவங்க எல்லாருமே. வெண்ணிலா வந்து விஜயை பார்த்ததுமே, விஜய் நீங்கள் எனக்கு கிடைக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக நான் தான் உங்கள் பொண்டாட்டியாக வரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, உனக்கு துரோகம் பண்ணணும்னு நான் நினைக்கவே இல்லை, உனக்கே எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க விஜய், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நான் குறுக்க வரவே மாட்டேன், நீங்களும் காவேரியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழுங்க. ஆமாம் காவேரி, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நீ சொன்னதை எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், எனக்கு காது கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
வாழ்த்துக்கள், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம வெண்ணிலா வந்து வாழ்த்துறாங்க. இதை கேட்ட நம்ம குமரனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன காவேரி நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன என்கிட்ட யார்கிட்டயுமே இந்த விஷயத்த சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கவும், எனக்கு நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருந்தது மாமா, அதனால தான் என்னால் இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்ல முடியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனி தான் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களே, இந்த விஷயத்த உடனே அத்தைக்கிட்ட சொல்லி நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிற வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.